கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை ஏசாயா 54:4. பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, பயப்படாதீங்க. எந்த இடத்துல எந்த சூழ்நிலை இருந்தாலும் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோட இருக்கிறார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் இருக்கிற இடத்துல உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்த போறார். எந்த இடத்துல நீங்கள் தலை கவிழ்ந்து நிற்கிறீர்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்த விட மாட்டார். அது வேலை ஸ்தலமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்கள் இருந்தாலும் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. பயப்படாதீங்க, நான் உங்களோட இருப்பேன். உங்கள் தலையை நான் உயர்த்துவேன், உங்கள் பேரை நான் பெருமைப்படுத்துவேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உங்கள் விண்ணப்பம் கேட்கப்படும். நீங்கள் எதுக்காக ஜெபித்து கொண்டிருந்தாலும் அந்த ஜெபத்துக்கு நான் பதில் தருவேன். பயப்படாதே மகளே, மகனே, அருமையான தேவனுடைய ஜனமே, நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. நான் உன்னை வெட்கப்படுத்த மாட்டேன் மகளே. எல்லார் முன்பாகவும் உன் தலையை நான் உயர்த்துவேன். நீ என்ன எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாயோ அந்த வார்த்தைக்கின்படி அந்த ஜெபத்திற்கு நான் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறேன். நீ வெட்கப்பட்டு போவதில்லை. விசுவாசிக்கிறீங்களா? இந்த நாள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற நாள் என்று நிச்சயமாக நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவருடைய சமூகத்தில் முழங்கால் படியிட்டு அவரை நோக்கி பாருங்கள். அவரை துதியுங்க, அவரை சோத்திரிங்க. பயப்படாதபடி தேவனுடைய சமூகத்தில் காத்திருங்க. கர்த்தர் உங்களை நடத்துவாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.